ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் தமிழ் வந்து இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசுகிறாரு. இந்த மாதிரி சரஸ்வதி வந்து ஜெயிலில் ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த வார்டன் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் இல்லை, அந்த மாதிரி கொடுக்கணுன்னா ஏதாவது ஆதாரம் வேணும், இல்லைன்னா அது உங்களுக்கே பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த சீனில் நமச்சியும் தமிழும் வந்து சரஸ்வதியை பற்றி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு வராங்க. அப்போ அர்ஜுனும் பரமனும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்போது வேணும்னே வந்து தமிழையும் நமச்சியும் சண்டைக்கு இழுக்கிறாங்க. என்ன சார் உங்கள் முயற்சியெல்லாம் ஒன்றும் பலிக்கலையா, சரஸ்வதி எப்போ வெளில எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேசுகிறாரு. அதுக்கு நான் எப்படி சீக்கிரமாக என் பொண்டாட்டியை உண்மையை நிரூபித்து வெளில கூட்டிகிட்டு வருவேன்னு தமிழ் சொல்கிறாரு. இப்படி தான் நீங்கள் சவால் விடுறீங்க, எதுவும் பண்ண முடியல, உங்களோட ஆர்டர் எனக்கு வந்துடுச்சு, என்ன ஜெயிலுக்கு அனுப்புகிற சொன்னீங்க, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் ஒய்ஃப் வந்து ஜெயிலில் ரொம்பவே தைரியமாக இருக்காங்கன்னு சொன்னீங்க, இப்போ அந்த தைரியம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு போலவே, சரியான கவனிப்பு இல்லை போலவே அப்படின்ற மாதிரி அர்ஜுன் சொல்கிறாரு. அதுக்கு நமச்சிருந்துட்டு பார்த்தியாப்பா எல்லாம் இவனோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிறாரு. தமிழும் நமச்சியும் அர்ஜுனையும் பரமனையும் அடித்து ஒரு கயிறில் கட்டி அவங்க வந்த கார்லேயே டிக்கியில் போட்டு கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. உண்மையை கண்டுபிடிக்கணும் தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ராகினி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. இதே மாதிரி என் ஹஸ்பண்டையும் அவங்க அக்காவோட ஹஸ்பண்டையும் எங்கள் அண்ணன் வந்து கடத்திட்டாரு, நீங்கள் உடனே வந்து காப்பாற்றணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் நேரில் பார்த்த ஒருத்தர் சொன்னார், நமச்சியோட வண்டி கூட இன்னும் அந்த இடத்துல தான் இருக்குது, நான் பார்த்துட்டு தான் வரேன்னு ராகினி சொல்கிறாங்க. உடனே ராகினி இன்ஸ்பெக்டர் எல்லாமே கிளம்புறாங்க. அடுத்த சீனில் நமச்சியும் தமிழும் அர்ஜுனையும் பரமனையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அர்ஜுன் எதுக்குமே எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்னு நடிக்கிறாரு. பரமன் அடி தாங்க முடியாமல் உண்மையை சொல்ல வராரு. அதுக்குள்ளே ராகினி இன்ஸ்பெக்டரும் அந்த இடத்துக்கு ஃபோன் சிக்னலை வச்சு கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. அங்கேருந்து காப்பாற்றி ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு போனோம் இன்ஸ்பெக்டர் வந்து தமிழை பார்த்து ரொம்ப கோவப்படுறாரு. ஏன் அவசரப்பட்டு இந்த மாதிரி பண்ணீங்க, நீங்கள் பண்ணது வந்து கிரிமினல் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு யாராவது இருந்தால் இப்போ ஆக்ஷன் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகினியா இப்போ எடுக்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஜெயிலில் இருக்காங்க, அவர் மனசளவில் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கார், அதனால ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, நீங்கள் அவங்க தங்கச்சி தானே, சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க, இதை பெரிய இஷ்யூ ஆக்க வேணாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. ராகினியும் வந்து அர்ஜுனை பார்க்குறாங்க. அர்ஜுன் சரி கேஸ் எதுவும் ஃபைல் பண்ண வேணாம்னு சொல்லிடுறாங்க. பார்த்தியா இப்போவும் அவர் உனக்கு நல்லா தான் பண்ணியிருக்காரு, இனிமேல் இது மாதிரி எதாவது நடந்தால் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு ராகினி வார்ன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் தமிழ்கிட்ட இனிமேல் இந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, இது மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா நானும் இனிமேல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது தெரிஞ்சால் சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாரு. தமிழ் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாயிடுச்சு. பரமன் ஏதோ உண்மையை சொல்ல வந்தார். ஆனால் அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் ராகினி வந்துட்டாங்க. பரமன் என்ன உண்மையை சொல்ல வந்தார், தமிழ் வந்து அதை சீக்கிரமாக கண்டுபிடிச்சி சரஸ்வதி வெளில கொண்டுட்டு வராரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.